பக்தி தான் நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. எவ்வளவு கீழே போனாலும் நாம் மீண்டு எழ முடியும். தேவை நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பக்தியின் தளத்தில் இருக்க வேண்டும், ஆன்மீகத்தின் தளத்தில் இருக்க வேண்டும். பிறர் வாழ்வதற்கான வாழ்க்கைதான் உண்மையான ஆன்மீகம் என்று நாம் நம்ப வேண்டும். அதனால தான் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்னு திருஞான சம்பந்த பெருமான் பாடியிருக்கிறார். அந்த வாக்கை வைத்து வானொலியில் ஒரு 10 நாள் பேச்சு கொடுத்து போனோம். ஆனால் 2 ஆண்டு பேச்சு போச்சு. அதுதான் இப்போது நம் குரு பூஜை நாளில் 10 தொகுதிகளாக வெளிவருகிறது. அந்த வகையில் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், வாழ்வதற்கான வாழ்க்கை எண்ணில் நல்கதிக்கு யாதுபோர் குறைவில்லை.
வையகம் நல்ல யாதும் ஒரு குறைவில்லை.
நமது இதயத்து எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்க வேண்டும். நான் வாழ்ந்தால் போதாது, நாம் வாழ வேண்டும். என்ன சோமு, நான் வாழ்ந்தால் போதாது, நாம் வாழ வேண்டும் என்று எண்ண வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை எல்லோரும் ஒருவருக்காக, ஒருவர் எல்லோருக்காக என்று வாழுகிற ஆன்மீக தளத்தின் வாழ்க்கையை வாழ்வோம். குருமுதல்வர் சந்நிதியில் தெய்வசிகாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் திருமுன்பு உலகமே நலம் பெற வேண்டும், உயிர்க்குலம் அனைத்தும் நலம் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனைகளோடு நாம் அனைவரும் பிரார்த்தித்து குருவருள் பெற்று நாளைய தினம் குன்றக்குடியில் நடைபெறுகிற குருபூஜை விழாவிலும் அதைத் தொடர்ந்து அருளாலயத்தின் குடமுழுக்கு பெருவிழாவின் தொடர்பான அனைத்து விழாக்களிலும் அனைவரும் கலந்து கொண்டு ஆசி பெற வேண்டும், குருவருளும் திருவருளும் பெற வேண்டும் என்று வேண்டி குன்றக்குடியிலிருந்து வந்தவர்களையும் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கிற நம்முடைய அன்புக்குரிய சுதர்சனம் அவர்கள் ஈரோட்டிலிருந்து வந்திருக்காங்க. மிகவும் ஆழ்ந்த சைவ சித்தாந்தத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள், ஆழ்ந்த பற்று உடையவர்கள். அவர்களையும் பாராட்டி நம்முடைய பாராட்டுதலுக்குரிய ஐயா புதுக்கோட்டை அவங்க புத்துக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கிற அவர்களையும் பாராட்டி நம்ம யமதர்ம வேடம் ஐயா உங்க பேர் என்ன? முருகையன். யமதர்மன் அவரை பார்த்தோன்னே நமக்கு பயம் வந்துருச்சு. ஆனால் நம்ம உள்ள இருக்க சாமி இவரை விட மாட்டார் கிட்டக்க. வேடத்துக்காக சொன்னேன். எந்த ஒரு கதை நாயகர் வேடம் போட்டாலும் அப்படியே அந்த பாத்திரத்துக்கு வருவார். அவரை பாராட்டி லாயர் சந்திரமோகன் அவர்களின் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து அவரது அருமை நண்பர்களையும் பாராட்டி வாழ்த்தி ஆசீர்வதித்து அனைவருக்கும் ஆசி கூறி சிங்கப்பூரிலிருந்து பறந்து வந்திருக்கிற சண்முகத்துக்கு மீண்டும் பாராட்டு. குமார் சண்டைக்கு வந்தார். சமூகத்தை மட்டும் 3 தடவை சொல்லியிருக்கீங்க, என்னைய ஒரு தடவை தான் சொன்னீங்க பாரு.
அவர்களையும் பாராட்டி வாழ்த்தி பல நெருக்கடிக்கிடையே குடும்ப நிகழ்ச்சிக்கிடையேயும் வருகை புரிந்திருக்கிற நம்முடைய அன்புக்குரிய திருவள்ளுவர் கல்லூரியின் முதல்வர் நம்முடைய ஜெயச்சந்திரன் அவர்களையும், தன்னுடைய உடல்நலம் குன்றிய நிலையிலும் வருகை புரிந்திருக்கிற ஆசிரியர் நாச்சிமுத்து அவர்களையும் பாராட்டி, எப்போதுமே உடல்நலம் இல்லாமல் இருக்கிற பிரான்மலை வள்ளல்பாரி மேல்நிலைப்பள்ளியின் இன்றைய தலைமை ஆசிரியர் ஆதவன் அவர்களும் வந்ததற்கு வாழ்த்து கூறி, என் பெயரை சொல்லவில்லையே என்று எட்டி பார்க்கிற வேலு அவர்களையும் வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் தான் வக்கீல். அவர் அட்வொகேட் என்ன, அவர் தான் பேசினார். அவர் தான் வக்கீல், அவர் தான் வக்கீல். என்ன?